இரவு 11 மணி. நிலா, டைம் ஆச்சு, சீக்கிரம் வா என்ற நரேனின் குரல் கேட்டு 10 நிமிடங்களுக்கு முன் கண்ணயர்ந்த நிலா அடித்து பிடித்து வாரி சுருட்டி எழுந்தாள். பரபரப்பாக ஹாலுக்குள் போய் நரேன் நரேன் என்றபடி அதை தாண்டி பால்கனியில் பார்த்தாள். எங்கேயும் அவன் இல்லை. அறிவுக்கு அவன் உயிரோடு இல்லை என்பது புரிந்தாலும் மனதிற்கு புரியவில்லை. அவன் தன்னோடு இருப்பதாகவே நினைத்து அவ்வப்போது தேடியது. நிலாவும் நரேனும் ஒன்றாக கல்லூரியில் படித்து ஒரே இடத்தில் வேலை கிடைத்து இருவருமே அவரவர் வீட்டு பெரியவர்களுக்கு வில்லன்களாகி ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு தாங்களே கல்யாணமும் செய்து நல்ல பெரிய பிளாட்டில் ஆடம்பரமாக வாழ்ந்து வந்தது. இப்படி எத்தனையோ விஷயங்கள் நினைக்க நினைக்க நூலருந்த பட்டமாக பறந்தது நிலாவின் மனம். நிலா ஐடி துறையில் நல்ல போஸ்டிங்கில் வேலை செய்கிறாள். அவளுக்கு இணையாக ஆபீஸில் வேலை செய்யும் விக்னேஷ் அவளை கல்யாணம் செய்து கொள்ள விரும்புவதாக சொன்னதிலிருந்துதான் நிலைமை இன்னும் மோசமானது. அடுத்த நாள் இன்டர்வியூ நடத்த வேண்டியிருந்ததால் இன்னும் ஒரு முறை ஃபைல்களை பார்க்கலாம் என்று எழுந்து உட்கார்ந்தாள் நிலா. நாம் திருமணம் செய்து கொள்வோமா என தன்னிடம் நேரடியாக கேட்ட விக்னேஷிடம் உனக்கு எவ்வளவு தைரியம் என்று சீறியது நினைவுக்கு வந்தது. ஆபீஸில் எல்லோருக்குமே நிலா நரேன் காதல் கல்யாணமும் இப்போதைய நிலவரமும் நன்கு தெரியும். தெரிந்தும் இவன் இப்படி கேட்கிறானே என்று மனம் அடங்கவில்லை. நரேனின் கடைசி நாள் காரியம் முடிந்த பின் ஊரிலிருந்து வந்திருந்த அண்ணன், போனதெல்லாம் போட்டும், நீ வேணா வந்துடு என்று எங்கோ வெறித்து சொன்னான். அம்மாவின் அழுகைக்காக வந்திருப்பான் என்பது அவளுக்கு நன்கு தெரியும். தான் வாழ்க்கையில் துணிந்து விரும்பி எடுத்த முடிவு தவறு என்று நிரூபித்து விட்டானே நரேன் என்பதே அவளுக்கு ஒரே வருத்தம். அதைத்தான் அவளால் தாங்க முடியவில்லை. நினைவுகள் மீண்டும் அவளை நரேன் உயிரோடு இருந்த காலத்திற்கு பின்னோக்கி தள்ளியது. திருமணம் முடிந்து 5 மாதங்கள் நிறைவடைந்த நிலையில், ஏய் நரேன், என்ன ஒரே சிந்தனை என்று அவன் தலையை கோதியபடி கேட்டாள் நிலா. அவன் எதுவும் பேசாமல் சில நிமிட மௌனத்திற்கு பின், நிலா, வேற கம்பெனி மாறிடலான்னு பார்க்குறேன், பேப்பர் போட்டுடவா என்றான். அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. பல லட்சங்களை அள்ளித்தரும் மல்டிநேஷனல் கம்பெனி வேலையை அடுத்த ஆஃபர் இல்லாமல் விடமாட்டான் என்பதும், வேலையை விடும் அளவு அவனுக்கு அங்கே பிரச்சனைகள் இல்லை என்பதும் அவளுக்கு தெரியும்.
பிடிக்கலனா வேற பார்த்துக்கலாம் நரேன், உன் பேக்கப்புக்கு தான் நான் இருக்கேனே. நீ வேற வேலை பார்க்குற வரைக்கும் நான் சப்போர்ட் பண்ணுறேன், எல்லாத்தையும் சமாளிக்கலாம் என்றாள் நிலா. சரி, என்ன பிரச்சனை என்று தான் கேட்ட போதும் நரேனிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வருவதாக இல்லை. அப்போதும் கூட நரேனின் மனநிலையை அறிந்திருக்கவில்லை நிலா. ஆனாலும் அவன் முகவாட்டம் போகவில்லை. எல்லா வசதிகளும் தேவைக்கு மேலே குவிந்து கிடக்கிறது. அதை தாண்டிய வருத்தம் என்னவாக இருக்கும் அவளாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. திடீரென்று ஒரு நாள் அவன் ஆபீஸ் ஹெச்ஆரிடமிருந்து ஃபோன். சொன்ன இடத்திற்கு ஓடினாள் நிலா. அவளால் சத்தமாக கூட அழ முடியவில்லை. அதற்குள் எல்லாம் முடிந்திருந்தது. விஷம் கொண்டு தன் கதையை முடித்திருக்கிறான் நரேன். என்ன காரணம் என்று யாருக்கும் எதுவும் புரியவில்லை. நரேன் வீட்டிலிருந்து வந்த அனைவரும் அவளை முறை வைத்து திட்டி தீர்த்தனர். ஏன், எதனால் இது நடந்தது என நிலாவுக்கும் எதுவுமே புரியாத பிரம்மையிலேயே இருந்தாள். அடுத்த நாள் நாளிதழ்களில் மனைவியுடன் ஏற்பட்ட மன வருத்தத்தால் வாலிபர் தற்கொலை என்று கொட்டை எழுத்துக்களில் செய்தி வர பலரின் சந்தேக பார்வைகளுக்கும் கடும் வார்த்தைகளுக்கும் இரையானாள் நிலா. 1000 முறை கேட்டேனே நரேன், என்ன பிரச்சனை என்று. எதுவாக இருந்தாலும் சரி செய்திருக்கலாமே, ஏன் நரேன் இப்படி செய்தாய் என்று நிலா மனதிற்குள் புலம்பி தவித்தாள். இத்தனையும் கண்முன் நிழலாக ஓடிக்கொண்டிருந்த நிலாவுக்கு ஃபைலில் கவனம் செல்லாததால் மெதுவாக படுக்கையில் சாய்ந்தாள். அந்த பெரிய பிளாட்டில் நிலா மட்டும்தான் இப்பொழுது தனியாக இருக்கிறாள். வீட்டிலிருந்தால் மன உளைச்சல் அதிகமாகிவிடும் என வேலைக்கு லீவும் கூட போடாமல் சென்று விடுவாள். நரேன் இறந்து ஒரு வருட காலம் ஆக போகிறது. இருந்தும் நிலா அதிலிருந்து மீள முடியாமல் இன்று வரை தவித்து கொண்டுதான் இருக்கிறாள். காலை 8 மணிக்கு தாமதமாக எழுந்தவள் அடுத்த 1 மணி நேரத்தில் அவசரமாக கிளம்பி ஆபீஸுக்கு போய் தன் இருக்கையில் உட்கார்ந்தாள் நிலா. இன்டர்வியூக்காக வந்திருந்தவர்கள் ஒருவித மரியாதை கலந்த பார்வையை அவள் மேல் வீசினர். வேலைக்கான ஆட்களை தேர்ந்தெடுக்கும் மூவரில் நிலா, விக்னேஷ் தவிர மூன்றாவதாக இருந்த தாரா இருவரின் ஒருமித்த கருத்துக்கு எப்போதும் நோ சொல்லாதவள். 15 காலியிடங்களில் 14 நிரம்ப 15வது இடத்துக்கு விக்னேஷின் தேர்வும் நிலாவின் தேர்வும் வெவ்வேறாக இருந்தது. நான் நடுநிலையாவே இருக்கேன், தகுதியானவங்களா இருவரில் யாரை நீங்க சொன்னாலும் எனக்கு ஓகே என்று சொல்லி கலன்று கொண்டாள் தாரா. தகுதி அடிப்படையில் இருவரும் ஒன்று போல இருக்கவே எப்படியாவது ஒரு பெண்ணுக்கு வேலை கொடுத்துவிட வேண்டும் என்ற உந்துதல் நிலாவின் மனதில் இருந்தது. ஆனாலும் அந்த வேலையை இன்னொரு ஆணுக்கு கொடுப்பதில்தான் குறியாக இருந்தான் விக்னேஷ். எவ்வளோ படித்தாலும் எவ்வளோ முன்னேறினாலும் மேல் ஷாவனிசம் மட்டும் எப்பவுமே போகாது என்று நினைத்து தலைவலிப்பதாய் காஃபி குடித்து வருவதாக கூறி கிளம்பிவிட்டாள் நிலா.
போகும் வழியில் எதிரில் நடக்க முடியாத வயதான மனைவியை தள்ளு வண்டியில் வைத்து அதைவிட வயதானவர் தள்ளிக்கொண்டு பிச்சை எடுத்து வருவதை பார்த்தாள். அவர்கள் கையில் இருந்த 2 இட்லிகளை ஒருவரை ஒருவர் சாப்பிடச் சொல்லி கெஞ்சிக் கொண்டிருந்ததையும் கவனித்தாள். எல்லா தகுதியும் இருக்கும் அந்த பெண்ணுக்கு வேலை கொடுத்தால்தான் என்ன? மனம் அரற்றியது. விக்னேஷின் பிடிவாதத்தை அவளால் ஏற்க முடியவில்லை. காஃபி குடித்து வந்து இருக்கையில் அமர்ந்தவளிடம், நிலா, என்ன தப்பா நினைக்காத. குறிப்பா அந்த பெண்ணுக்கு வேலை கிடைக்கக்கூடாதுங்கிறது என்னோட நோக்கம் இல்லை. 2 பேரோட சுய விபரம், தனிப்பட்ட தகவல்களை பார்த்தேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இன்னொரு முறை படிச்சு பாருங்க. அவங்க 2 பேரும் தகுதி அடிப்படையில் ஒருத்தருக்கொருத்தர் சளைச்சவங்க இல்லை என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இருக்கிறது ஒரு காலி இடம்தான். பையன் பொண்ணுலாம் பார்க்காதீங்க. சில நேரங்களில் வேற சில விஷயங்களையும் பார்க்கணும் என்று அழுத்தமாக சொல்லி போனான் விக்னேஷ். ஒரு மாதத்துக்கு முன் அவளிடம் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்டவன் பிறகு அதை பற்றி அவளிடம் எதுவும் பேசவே இல்லை. இப்போது இந்த வேலை விஷயத்தில் நேரடியாக பேசுகிறான். விக்னேஷ் வேலைக்கு சேர்ந்து 5 மாதங்கள் தான் ஆகியிருந்தாலும் நிலாவை பற்றி முழுவதுமாக அறிந்து வைத்திருந்தான். மறுநாள் ஆபீஸில் விக்னேஷை சந்தித்து, 2 பேரோட சுய விபரத்தையும் பார்த்தேன், எந்த வித்தியாசமும் எனக்கு தெரியல என்றாள். நிலா, ஒரே ஒரு சின்ன விஷயம்தான். அந்த பையனுக்கு கல்யாணமாகி ஒரு குடும்பம் இருக்கு. இந்த பெண் சிங்கிள், அவ்வளோதான் என்றான். கல்யாணங்கிறது ஒரு தகுதியா என்ன என்றாள் நிலா. இல்லை, கல்யாணங்கிறது ஒரு வாக்குறுதி. நம்பி வந்த பெண்ணை கடைசி வரைக்கும் காப்பாத்துறது தான் கல்யாணம். பாதியில நட்டாத்துல விடுறதில்ல என்றவன் அவளை பார்த்த விதமும் சொன்ன சொற்களும் சாட்டையால் அடித்தது போல இருந்தது. கண்ணுக்குள் வயதான பிச்சைக்காரர் தள்ளுவண்டியில் தன் மனைவியை தள்ளிச் சென்றது நினைவுக்கு வந்தது. நிலா, வாழ்றதுக்கு தான் தைரியம் வேணும், சாகிறதுக்கு தேவையே இல்லை. எப்படியாவது தன்னோட குடும்பத்தை காப்பாற்றணுங்கிற தேவையில இருக்கிறவனுக்கு இந்த வேலையை கொடுக்கலாமே என்று விக்னேஷை மரியாதையுடன் பார்த்தாள் நிலா. நான் அன்னைக்கு சொன்ன விஷயம் கூட நல்லா யோசிச்சு எடுத்த முடிவு தான். நடந்து போன விஷயத்தை கடந்து போய் தான் ஆகணும். எதிர்காலத்தில் கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க வேண்டிய அவசியம் இருக்குதான்னு யோசிங்க. இல்லைன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா என் காதலை ஏற்கலாம்ல சொல்லி நகர்ந்தான் விக்னேஷ். அன்றிரவு தான் கடந்து வந்த விஷயங்களை நினைத்து பார்த்தாள். தன் வீட்டில் சந்தோஷமான வாழ்க்கை, பிறகு காலேஜ், ஹாஸ்டல், நரேனுடன் காதல், கையில் கிடைத்த பட்டம், மிக அதிக சம்பளத்துடன் வேலை, வீட்டை எதிர்த்து நரேனுடன் கல்யாணம், அவனுடைய திடீர் தற்கொலை, எத்தனையோ பேரின் ஏச்சு பேச்சுகள், கடைசியாக அவனுடைய தற்கொலை வழக்கில் ஆன்லைன் சூதாட்ட நஷ்டம், பங்கு மார்க்கெட் முதலீட்டில் நஷ்டம், ஏற்கனவே இருந்த பல பெரிய கடன்கள் என்று பல புள்ளி விபரங்கள் தெரியவர நிலாவால் நம்பவே முடியவில்லை. நரேனுடன் பல வருட பழக்கம் நிலாவுக்கு. ஸ்கூல் காலேஜ் தொடங்கி வேலை செய்யும் இடத்திலும் ஒன்றாகவே பணிபுரிந்தவர்கள். இருந்தும் நரேனின் இன்னொரு பக்கம் கொஞ்சம் கூட தெரியாமல் வாழ்ந்திருக்கிறோமே என்று தன் மீதே ஒரு கழிவிரக்கம் வந்தது. அவளுக்கும் அவன் தற்கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று தெளிவான போது விரக்தியின் உச்சத்தில் இருந்தாள். அடுத்த நாள் விக்னேஷின் கருத்து நியாயமாகப்பட தாராவின் ஒப்புதலோடு அந்த பையனுக்கு வேலைக்கான மெயிலை தட்டினர். அப்போது மெதுவாக, நிலா, அந்த இன்னொரு விஷயம் என்றான் விக்னேஷ். யோசிச்சேன், ஆனால் ஒரு முறை ரொம்ப நம்பிக்கை வச்சு எடுத்த முடிவு தப்பாயிருச்சு. திரும்பவும் ஒரு முறை அதையே செய்ய விரும்பலை. ஒரு முறை ஒரு விஷயம் தப்பானதுக்காக எப்பவுமே எல்லாமே தப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறது சரியாகாது நிலா. கல்யாணங்கிறது ஒரு வாக்குறுதி நிலா. நிச்சயமாக என் வாக்குறுதியை நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன். ஒருவேளை என்னை பற்றியும் தெரியாத விஷயங்கள் இருக்கலாம்னு நினச்சா எல்லா விபரமும் தெரிஞ்சு திருப்தியான பிறகு கல்யாணம் செஞ்சுக்கலாம். என்னை நிச்சயம் நம்பலாம், பாதியில் விட்டுட்டு போக மாட்டேன் என்றான் விக்னேஷ். கொஞ்சம் டைம் வேணும், யோசிச்சு சொல்கிறேன் என்றாள் நிலா. ஏதேதோ நினைவுகளுடன் வீட்டிற்கு வந்த நிலா இரவு உணவை முடித்து படுக்கையில் சாய்ந்து வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்தாள். நரேன் போல் இங்கு சில ஆண்கள் திருமணம் முடிந்து தன்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்கிறது என நினைக்காமல் தனக்கு வரும் பிரச்சனையை பெரிதாக கொண்டு தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஆனால் விக்னேஷ் போல ஆண்களும் இந்த உலகில் நிறைய பேர் இருக்கிறார்கள். தவிரவும் அவளை பற்றி விபரங்களை தெரிந்து கொண்டுதான் கேட்டிருக்கிறான் விக்னேஷ். அவனை புறந்தள்ள எந்த காரணமும் இல்லை. மூடிய கண்களுக்குள் தன்னை துளியளவும் நினைக்காமல் வாழ்க்கையை முடித்து கொண்ட நரேன் மறைந்து விக்னேஷ் வந்து போனான். மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுத நிலாவின் மனம் தயாரானது.